Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை நல்லதொரு திங்களில் அற்புதங்கள் பல நடக்கப் போகிறது. உன் விருப்பங்கள் நிறைவேறும் என் செல்லமே. இந்த சாயப்பா சொல்வதை கேட்டு சந்தோஷமாக தூங்கு. என் பிள்ளைக்கு நானே தீங்கு செய்து விடுவேனா என்ன? நீ கஷ்டப்பட்டு கொண்டிருப்பதை பார்த்து நான் வேடிக்கை பார்க்கிறேன் என்று நினைக்க வேண்டாம். எப்போதும் தேவையில்லாத விஷயங்களை யோசித்து கொண்டு உனக்கான நிம்மதியை ஏன் தொலைத்து கொண்டிருக்கிறாய்? ஒரு நொடி கூட உன்னை விட்டு பிரிய வேண்டும் என்று நான் நினைத்ததே இல்லை. ஆனால் நீயோ மற்றவர்களிடம் சொல்லிக் கொண்டிருக்கிறாய். எப்படி தெரியுமா? சாயப்பா என்னை சோதித்து கொண்டே இருக்கிறார், என்னை அவருக்கு பிடிக்கவில்லை என்று மற்றவரிடம் நீ சொல்லிக் கொண்டிருக்கிறாய். அல்லது சில நேரங்களில் நீயாகவே கற்பனை செய்து கொள்கிறாய். தன் பிள்ளைகளை உயர்த்துவதுதானே தந்தையின் கடமை கடமை. அதைத்தான் நானும் செய்து வருகிறேன். உலகில் உள்ள அனைவருக்கும் கஷ்டங்கள் வருவது இயற்கைதான். அதிலிருந்து தப்பிக்க தெரிந்தவர்கள் தூய்மையான பக்தி மூலம் விதியை மாற்றிக்கொண்டு வாழ்க்கையில் உயர்ந்து நிற்கிறார்கள். அதே சமயத்தில் தப்பிக்க தெரியாதவர்கள் விதிவசத்தால் சிக்கிக்கொண்டு தோற்றுப்போய்க் கொண்டே இருக்கிறார்கள். இனி நீதான் முடிவு செய்ய வேண்டும். இறைவனிடம் சென்று தப்பித்துக் கொள்கிறாயா அல்லது விதியுடன் சென்று மாட்டிக்கொள்ளப் போகிறாயா என்று. உன் மனதில் தேவையற்ற எண்ணங்கள் வந்தால் அதை மூட்டை கட்டி தூக்கி எறிந்துவிடு. அப்போதுதான் உன் லட்சியத்தை பற்றி உன்னால் நல்லதொரு விதமாக சிந்திக்க முடியும். நான் உன்னை கைபிடித்து நடப்பதும் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று உன் ஆழ்மனதில் அறிவுறுத்தி கொண்டுதான் இருந்து கொண்டே இருக்கிறேன். அதை நீ உணர்ந்திருப்பாய். கவலைப்படாதே. என்னுடைய அரவணைப்பும் ஆசீர்வாதங்களும் பெற்று நல்ல ஆரோக்கியத்துடன் நிறைவாகத்தான் வாழப்போகிறாய். என்னை நம்பி வருபவர்கள் யாரும் மனக்குறையுடன் திரும்பிச் செல்வதில்லை. என் மீது நம்பிக்கையோடும் பொறுமையோடும் இரு என்று நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன். உறுதியான நம்பிக்கையோடு யார் யார் எல்லாம் இருக்கிறார்களோ அவர்களுக்கு நிச்சயமாக இந்த சாயப்பா காட்சியளிப்பேன். விஸ்வரூபம் எடுத்து ஒளியோடு உருவம் தெரிவதல்ல. என்னை சந்திக்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் எந்த ரூபத்திலும் உனக்கு நான் அருள்பாலிப்பேன். அது சிறுவனாகவும் இருக்கலாம், நல்லதொரு நண்பராகவும் இருக்கலாம், ஏன் முதியவராகவும் இருந்து வந்து உன்னை சந்திப்பேன். உனக்கு நல்லதொரு அருள் அருள்பாலிப்பேன் என் செல்லமே. எங்கே முழுமையான நம்பிக்கை இருக்கிறதோ அங்கே நான் பிரசன்னமாகிறேன் என்றது என்னுடைய பொறுப்பு. என் அன்பும் அரவணைப்பும் ஆசீர்வாதங்களும் பெற்று நல்ல ஆரோக்கியத்துடன் நல்ல நிலைமையில் வாழப்போகிறாய். எந்த குறையும் இல்லாமல் நீ கேட்ட அனைத்தும் உன்னிடத்தில் வந்து சேரும். அதில் ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் என்றாலும் அதை எப்படி நிவர்த்தி செய்யலாம் என்பதையும் அந்த இடத்தில் நான் உனக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உனக்கு சொல்லிவிடுவேன். உன் பிரச்சனை எல்லாம் தீர்ந்தது. எப்படி? என் நெற்றியின் ஒளியை தொட்ட நேரத்தில் உன் தடைகளை எல்லாம் தகர்த்து விட்டேன். கவலைப்படாது. என் செல்ல மகள் குழந்தை வரம் வேண்டி பிரார்த்தனை செய்யும் போது அங்கு நானே குழந்தையாக பிறக்கப் போகிறேன் உனக்கு. கவலைப்படாதே. சில நேரங்களில் வாழ்க்கை நம்மை கடுமையாக சோதிக்கலாம். அப்போது இதுதான் முடிவு போல இருக்கு என்று தோன்றலாம். ஆனால் அப்போதுதான் இந்த சாயப்பா உனக்காக புதிய வாய்ப்பையும் புதிய வாழ்வையும் ஆரம்பித்து தருவேன். என்னை நம்பு. முடிவில் நல்லதைத்தான் செய்வேன் என்பதையும் நீ முழுமையாக நம்ப வேண்டும் என் செல்லமே. உன் வாழ்க்கைக்கு எது சிறந்தது என்று நம்புகிறாயோ அதையே தைரியமாகச் செய். கடந்த கால அனுபவங்களை நினைத்து வருந்தாதே. நீ கற்ற பாடங்களையும் அனுபவங்களையும் மனதில் கொண்டு எதையும் தீர யோசித்து செய். இலக்கே இல்லாத வாழ்க்கை என்பது அச்சாணி இல்லாத வண்டிக்கு சமமாகும். ஆகவே உனக்கான இலக்கை தெளிவாக நிர்ணயிக்காமல் நீ எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் உனக்கானது வெற்றி கிடைக்காது. உன் பயணம் எதை நோக்கி என்று முடிவு செய்துவிட்டு முன்னேறு. உனக்கான இலக்கின் மீது விடாப்பிடியான பற்றுடன் இருக்க வேண்டும். உன்னையோ உனது இலக்கையோ ஒருபோதும் குறைத்து மதிப்பிட வேண்டாம். முடியுமா என்ற கேள்வியும் கேட்காதே. முடியும் என்று முதலில் நீ நம்பு. எல்லாம் தெரியும் என்ற மமதையிலும் இருக்கக்கூடாது. தெரியாது என்ற ஏக்கமும் இருக்கக்கூடாது. எதையும் என்னால் தெரிந்து கொள்ள முடியும் என்ற தன்னம்பிக்கையை எடுத்துக்கொள். மனம் தளராதே. போராடி ஒரு விஷயத்தை அடையும் போதுதான் வாழ்க்கை அர்த்தமுள்ளதாக மாறுகிறது. ஆம் செல்லமே, முயற்சி செய்து தவறாக போன செயல்களை அனுபவமாக எடுத்துக்கொண்டு எடுத்துக்கொள். தோல்வியே வெற்றிக்கு முதல் படி. சிக்கல்கள் வந்துவிட்டது என்று ஒதுங்காமல் தைரியமாக எதிர்கொள்ள கற்றுக்கொள். நீ ஒன்று கேள்விப்பட்டிருக்கிறாயா? ஆரம்பம் எதுவோ முடிவும் அங்கேதான் அமர்ந்திருக்கும். புரிகிறதா? புரியவில்லையா? உன் போராட்டத்தின் நுனி உன் சாய்பாபாவின் கையில் சூழ்ந்துள்ளதால் விரைவில் இதிலிருந்து வெளியே வரப்போகிறாய் என்றுதான் அர்த்தம். ஏற்ற காலத்தில் எல்லாமே சுபமாகவும் சுலபமாகவும் முடியும். அதோடு மங்கள செய்தி ஒன்று உன் செவியில் கேட்கப் போகிறது.
உன் மனக்கவலையை தீர்த்து உன்னை நிம்மதியாகவும் உன் சந்ததியை வளமாகவும் வாழ வைக்கப் போகிறேன். கவலைப்படாதே. வாழ்க்கையை வாழ்வதற்கு தைரியமில்லாமல் இன்று பல துயரங்களையும் தூ அனுபவித்து வருகிறாய். ஆனால் நீயோ அனைத்தையும் கடந்து நானே கதி என்று என்னை நம்பி என்னிடத்தில் பொறுப்புகளை ஒப்படைத்து சதா சர்வகாலம் என்னை விடாமல் பூஜித்து கொண்டிருக்கிறாய். உன்னை வழி நடத்தும் ஆசான் நான் தானே. விதைத்தவுடன் அறுவடைக்கு செல்வது எப்படி மடத்தனமோ அப்படித்தான் நீ வேண்டியது உடனடியாக பலிக்க வேண்டும் என்று நினைப்பது. சாயப்பா உங்கள்கிட்ட நான் சொல்லிவிட்டேன், எனக்கு உடனே தாருங்கள் என்றால் எப்படி? அதற்கு காலம், நேரம், அவகாசம் எல்லாம் இருக்கு. அதுவும் உனக்கு என்ன கொடுக்க வேண்டும், எப்பொழுது கொடுக்க வேண்டும், எவ்வளவு கொடுக்க வேண்டும் என்பது எனக்கு தெரியும் அல்லவா? நீ எவ்வளவு தாங்குவாய் என்பதும் எனக்கு நன்றாக தெரியும். அதை பொறுத்தே தான் உனக்கு நான் கொடுப்பேன். வாழ்வில் போராட்டங்கள் என்று எதற்கு என்று யோசித்துள்ளாயா எப்போதாவது? அப்படி நீ யோசிக்கும்போது உன் மனமும் யுக்தியும் என்னவென்று சொல்லும் என்று உணர்ந்துள்ளாயா? அப்பா, என் வாழ்வில் போராட்டங்களை தாண்டி வரவே என்னை திக்குமுக்காடச் செய்கிறது. இதில் போராட்டத்திற்கான காரணத்தை எப்படி உணர்வது? அப்படித்தானே கேட்கிறாய். கழுத்து வரை பிரச்சனை இருக்கும்போது அதற்கு என் கவனம் எப்படி செல்லும் என்று தானே கேட்கிறாய். நீ ஒன்று மட்டும் கேள்விப்பட்டிருக்கிறாயா? நிச்சயமாக கேள்விப்பட்டிருப்பாய். அதைத்தான் அப்போதே சொல்லிவிட்டேன். ஆரம்பம் எதுவோ முடிவும் அங்கேதான் அமர்ந்திருக்கும். புரிகிறதா? நாளை பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியப் போகிறது என் செல்லமே. உனது நம்பிக்கைக்கு பாத்திரமானவரிடம் மட்டுமே உனக்கு கஷ்டங்களை சொல்லு, வேறு யாரிடம் சொல்ல வேண்டாம். அல்லது என்னிடத்தில் கூறு. நிச்சயமாக மனதை ஒருநிலைப்படுத்தி எதிர்மறை எண்ணம் எல்லாம் போய்விட வேண்டும் என்று இந்த சாயப்பாவிடம் கேள். நிச்சயமாக அதற்கான பதிலை நான் நிம்மதியாக உனக்கு தருவேன், நிச்சயமாக தருவேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.